வணக்கம். ரோஜா பூவும் மல்லிகை பூவும் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லோருக்குமே பிடித்தமான பூ இந்த மல்லிப்பூ. சீசன் இல்லைன்னாலும் இந்த சீசன்லேயும் இப்போ பெய்த மழையில் நல்ல துளிர் வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சீசனில் நாம் பதியம் போடலாம், புதிய செடிகளையும் வாங்கி வைக்கலாம். என்னோட வீடியோவுக்கான கமெண்ட்டில் ஒருத்தர் பதியம் போடுற வீடியோ காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு தாங்க இன்றைய வீடியோ. ஈஸியாக இந்த மல்லிகள் பதியம் விழுந்துடும். தனியாக கிளைகளை வைத்தும் உருவாக்கலாம், அப்படியே கிளைகளை மடித்து மண்ணில் வச்சும் நாம் உருவாக்கலாம். அந்த வகையில் நான் போட்ட பதியங்களை இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. கமெண்ட்டில் கேட்டிருந்த நாகேந்திரன் நாகு என்ற ஒரு சப்ஸ்கிரைபருக்காக இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். பால்கனியில் பெரிய பேக்கில் இந்த மல்லி செடி வச்சுருக்கோங்க. இதற்கு பெயர் பூனே மல்லி. இதற்கான வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். எப்படி பூ இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பூ இல்லை. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் அதனுடைய பூவை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது இந்த மாதிரியான பதியங்களை நாம் போடலாம். ஒரு கவர்லேயோ அல்லது தொட்டிலேயோ மண் வைத்து ஒரு கிளையை மடித்து நாம் பதியம் போடலாம். அல்லது நம்ம இப்படி பார்க்கக்கூடிய கனமான தண்டுகளை கட் பண்ணி வச்சு நம்ம பதியம் போடலாம். இப்படி பல விதங்களில் நமக்கு உதவக்கூடிய இந்த பதியம் பல செடிகளை உருவாக்கவும் செய்கிறது. இது பாருங்கள், வேர் விட ஆரம்பிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இன்னும் சில நாட்கள் போன பிறகு நம்ம அதை கட் பண்ணி தனியே வைத்தோமானால் பெரிய செடி ஆகிடும். அதற்கு பக்கத்திலேயே பாருங்கள், ஒரு தண்டை வைத்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இது மடித்து வைத்த கிளை தான், கட் பண்ணிட்டோம். ஒரு இரண்டு மாதங்கள் ஆனதுனால அதை பெரிய செடியிலேருந்து தனியாக பிரித்து வச்சாச்சு. இதில் வேர் விழுந்திருக்கு. நம்ம இப்போ அந்த வேரையும் நம்ம பார்க்கலாம். அதற்கு பக்கத்திலேயே ஒரு தண்டை நட்டு வைத்து செடி உருவாக்க வச்சுருக்கோம், பார்க்கலாம் அதுலேயும் வேர் எப்படி வருதுன்னு. இது மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன தண்டுகளை வைத்து கூட இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக செடிகளை உருவாக்கலாம்.
சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு இவை அனைத்தும் பதிலாக இருக்குது. தண்டுகளை வைத்தும் உருவாக்கலாம். பெரிய கிளைகளை மடித்து மண்ணில் சின்ன தொட்டியில் வச்சு கூட நாம் பதியம் போடலாம். எப்படி வைத்தாலுமே நமக்கு பதியம் வர ஆரம்பிச்சிரும். இப்போது இந்த கட் பண்ண செடியை பாருங்கள், நல்ல மூன்று கிளைகள் இருக்குது. இப்போ இந்த வெயிட்டுக்கு வச்ச கிளையை எடுத்துகிட்டு பாருங்கள், எவ்வளோ வேர்கள் வந்திருக்கு. அப்படியே நான் தொட்டியை திருப்பி எடுத்த உடனே மொத்தமாக வந்தாச்சு. வேர் நல்லாவே வந்திருக்குங்க. இப்படி வேர் வந்தால் இதை எடுத்து நாம் பெரிய பேக்கில் நட்டுட்டோன்னா நமக்கு இன்னும் அதிக வேர் பிடித்து வளர்ந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த வகை தாங்க, வேறு எந்த வித புதிய பராமரிப்பும் கிடையாது இதற்கு. சாதாரண முறையிலேயே நாம் பதியம் போட்டுக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட ரூட்டிங் ஹார்மோன் இருந்ததுன்னா கிளைகளை கட் பண்ணி ரூட்டிங் ஹார்மோனில் டிப் பண்ணி வைக்கலாம். இது எந்தவித ரூட்டிங் ஹார்மோனும் இல்லாமல் மடித்து பதியம் போட்ட செடியில் வந்த வேர் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது போலவே நீங்கள் பார்க்குற காக்கட்டான், அடுக்கு மல்லி இவற்றையும் நாம் பதியம் போடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மல்லி செடிகளோ ரோஜா செடிகளோ அல்லது மற்ற பூச்செடிகளோ எளிதில் பதியம் போட்டு உருவாக்கிடலாங்க. ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த சீசனில் புதிய புதிய செடிகள் உருவாகட்டும். Thank you for வாட்சிங்.